நடிகர் அபிநயோடைய மறைவுக்கு அப்புறமா நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் நடிகர் அபிநயையும் நடிகர் அப்பாஸையும் வச்சு ஒப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சினிமாவில் வாய்ப்புகள் குறைஞ்சதால் அபிநய் மன உளைச்சலுக்கு ஆளாகி குடிக்கு அடிமையாகி இப்போ வந்து உடம்பு நிலையும் வந்து மோசமாகி உயிரிழந்துட்டார். ஆனால் அப்பாஸ் வந்து ஸ்மார்ட்டாக ஒரு முடிவு எடுத்திருக்காரு இல்லையா? இனிமேல் எங்கே வந்து சர்வைவ் பண்ண முடியாது, அதாவது சினிமாவில் சர்வைவ் பண்ண முடியாது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டு நியூசிலாந்துக்கு வந்து போய் அங்கே சில வேலைகளை செஞ்சு கௌரவமாக தனது மகனை வந்து படிக்க வச்சுட்டாரு. டீசெண்டான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அபிநயை விடவும் அப்பாஸ் வந்து அதிகம் கொண்டாடப்பட்ட ஒரு நடிகர் தான். பெண்கள் எல்லாமே கொண்டாடினார்கள். அவரே சினிமா இனிமேட்டு வந்து நமக்கு கை கொடுக்காதுன்னு தெரிஞ்சு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்து வெளியே போய் அவருடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைஞ்சிட்டாரு. இது போல் அபிநய் வந்து ஏதாவது செஞ்சிருக்கலாம்ல, குடிக்கு அடிமை ஆயிட்டாரே அப்படின்ற ஒரு வருத்தம் ரசிகர்கள் மத்தியில் வந்து இருக்கிறதால இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.